ஹே கைஸ், நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, இப்போ யூடியூப்ல நிறைய பேருக்கு இந்த மெசேஜ் வந்திருக்கும். அதாவது யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்திருக்கும். என்னன்னா, issue with ad revenue metrics அப்படின்ற ஒரு மெசேஜ் அப்படின்றது வந்திருக்கும். ஒரு மெசேஜ் லோகோ இருக்கும், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் சைடில் கூட கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஆக்சுவலி இந்த இஷ்யூ எதுக்காக வந்திருக்கு அப்படின்றத நிறைய பேருக்கு இந்த குழப்பம் வந்துட்டு இருக்கலாம். ஸோ இதை பற்றி நான் வந்துட்டு டெக்ஸ்ட் பண்ணி யூடியூப் டீம் கிட்ட வந்துட்டு கேட்டேன். இது கேட்டதில் எனக்கு வந்துட்டு அவங்க சொன்ன விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது இனி நம்ம சேனல்ல வந்துட்டு இது போல தொடர்ந்து யூடியூப் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தகவல் வந்துச்சுனாலும் சரி, அப்டேட் வந்துச்சுனாலும் சரி, அதை முழுக்க முழுக்க நம்ம தமிழ்ல பார்க்க போறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்கிறீங்கன்னா நம்ம நாலு சேனல் வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட எட்டு வருஷமா அந்த ஃபீல்டுல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனுடைய அனுபவத்தை வச்சு தான் சொல்றேன். ஏன்னா எட்டு வருஷத்துல ஆறு வருஷம் எனக்கு கத்துக்கிறதுக்காகவே போச்சு. மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு வருஷத்தை வச்சு தான் நான் இந்த நாலு சேனல் அப்படின்றத உருவாக்கியிருக்கேன். அது நீங்களும் அந்த ஆறு வருஷத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ ஷார்ட்டாக நீங்களும் வந்துட்டு யூடியூப்ல கண்டிப்பாக க்ரோத் ஆகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் நம்ம இந்த சேனலை உருவாக்கியிருக்கோம். சரி, ஓகே. இப்போ இந்த மெசேஜ் எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களை சுற்றி வளைச்சு பேசி குழப்ப விரும்பலைங்க. ரொம்ப தெளிவாக சுருக்கமாகவே சொல்லிடுறேன். ஆக்சுவலி இந்த மெசேஜ் அப்படின்றது ஒரு சிலருக்கு வந்துட்டு இந்த அட்ரிஸ்ன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த விஷயம் நடந்திருக்கு. அதாவது ரெவன்யூல கம்மியா இருக்கு, வியூஸுக்கு தகுந்த வந்துட்டு ரெவன்யூ வரல, இல்லை வந்துட்டு அவங்களுக்கு ரெவன்யூக்கு தகுந்த வியூஸ் வரல, இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுனால இது வந்துட்டு யூடியூப் தரப்புல இருந்து நமக்கு அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு மெசேஜ். இது வந்துட்டு நீங்க ஆல்ரெடி நீங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க. அதாவது யூடியூப்ல வந்துட்டு உங்களுக்கு இவ்வளவு வருமானம் வரும், இந்த டேட்டுக்கு இவ்வளவு வருமானம் வரும் அப்படின்ற மாதிரி கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க. அப்ப அந்த ரெவன்யூ வராம இருக்கும். ஆனா அதை விட கொஞ்சம் கம்மியா வந்திருக்கும். மேபி ஒரு சிலருக்குலாம் அதிகமா வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்கு. இல்லை கீழே இங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கும் அதே இஷ்யூ தான். ஸோ அதனால அதை வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, அதாவது சரி பண்ணிட்டு இருக்காங்க. யூடியூப் தரப்புல இருந்து நாங்கள் அதை சரி பண்ணிட்டு இருக்கோம், நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க, ஆட்டோமேட்டிக்கா இதுவே வந்துட்டு ஃபிக்ஸ் ஆயிடும். என்னென்ன வந்துட்டு யூடியூப் வியூஸ் போகுதோ அந்த வியூஸுக்கு தகுந்த மாதிரி அது ஆட்டோமேட்டிக்கா அது ஃபிக்ஸ் ஆயிடும். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப நம்முடைய தரப்புல இருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தரப்புல இருந்து ஒன்றும் பண்ண வேணாங்க. இது வந்துட்டு யூடியூப்போட முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க போட்டு எதுவும் குழப்பிக்காதீங்க, பயப்படாதீங்க. வேற ஏதாவது இந்த மாதிரி உங்களுக்கு செப்பரேட்டா மெசேஜ் வந்துச்சுன்னா அந்த மெசேஜை நமக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் உங்களுக்கு இன்ஸ்டன்டா தமிழ்ல அதுக்கான விளக்கத்தை நான் குயிக்காகவே வந்துட்டு கொடுத்துட்றேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்பயும் சொல்றேன், இந்த மெசேஜை பார்த்துலாம் பயப்படாதீங்க. இது ஜஸ்ட் யூடியூப் தரப்புல இருந்து அவங்க சைடு இருக்கக்கூடிய எரர் தான். இதுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க தைரியமா நீங்க பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. கரெக்டான வீடியோவா மேக் பண்ணி போடுங்க. பாய்.